Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வெண்டைக்காய் சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். வெண்டைக்காய் சாப்பிட்டால் அறிவு வளர்ச்சி உண்டாகும், மேலும் ஞாபக சக்தி அதிகரிக்கும். இரத்த சோகை, மூச்சிரைப்பு, கொலஸ்ட்ரால், மலச்சிக்கல், புற்றுநோய், நீரிழிவு, வயிற்றுப்புண், பார்வை குறைபாடு என அனைத்து நோய்களையும் தீர்க்கும் சிறந்த மருந்தாக வெண்டைக்காய் உள்ளது. வெண்டைக்காயில் உள்ள நீர்சத்து திரவ இழப்பை தடுத்து உடலை குளிர்ச்சியாக வைக்கிறது. இதிலுள்ள கரையும் நார்சத்து கொலஸ்ட்ராலில் அளவை கட்டுப்படுத்துவதால் இதய நோய்கள் ஏற்படுவதற்கான ஆபத்துக்கள் மிகவும் குறைவு. கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியமானது போலிக் அமிலம். இது வெண்டைக்காயில் அதிகமாக உள்ளது. வெண்டைக்காயின் வழவழப்பு தன்மை அதிக மருத்துவ பலன்கள் உள்ளது. இந்த வழவழப்பில் உள்ள நார்சத்து அல்சர் பாதித்தவர்களுக்கு நல்ல மருந்தாக விளங்குகிறது. மேலும் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட வயிற்று உபாதைகள் அனைத்தையும் குணப்படுத்தும். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள், சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. குறிப்பாக சிறுநீரக கல் பிரச்சனை இருந்தாலோ அதற்கு முன் இந்த பிரச்சனை இருந்தாலோ இதை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. சிறுநீரக கல் பிரச்சனை உள்ளவர்கள் ஆக்சலேட் நிறைந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். வெண்டைக்காயை தண்ணீரில் ஊற வைத்து அந்த நீரையும் குடிக்கலாம். ஆயுர்வேதத்தின்படி இந்த நீரானது எடை இழப்பு, சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால், இதய நோய் போன்ற பல பிரச்சனைகளுக்கு நன்மை அளிக்கிறது. வெண்டைக்காய் நீரை காலையில் குடித்து வர பல உடல்நல பிரச்சனைகள் தடுக்கலாம். போலிக் அமிலம் உள்ள இந்த வெண்டைக்காய் கர்ப்பிணி பெண்களுக்கும் கருவில் உள்ள குழந்தைகளுக்கும் இது மிகச் சிறந்த உணவாக திகழ்கிறது. வெண்டைக்காயை பச்சையாக மென்று சாப்பிட்டால் பற்கள் வெண்மையாகும். ஆஸ்மா கோளாறு இருந்தால் வெண்டைக்காயில் பால் ஊற்றி வேக வைத்து குடித்தால் நிவாரணம் கிடைக்கும். வெண்டைக்காயில் புரோட்டீன், நார்சத்து, கொழுப்பு, கால்சியம், இரும்புச்சத்து, phosphorus, potassium, sodium, vitamin C, B1, B2, B6, B9 சத்துக்கள் நிறைந்துள்ளன. சர்க்கரை நோயாளிகளுக்கு வெண்டைக்காய் போல சிறந்த உணவு வேறில்லை. எதிர்ப்பு சக்தி நிறைந்த இந்த காயை உடல் குறைப்போரும் பயன்படுத்தலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அது ஆல் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பனுக்கு ஒருவனிற்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.